மிதுனம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். மிதுனம் ராசியில வந்து செவ்வாயினுடைய மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், ராகுவினுடைய திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும், மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்குது. மிரு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனி வந்து பாக்கிய சனியாக இருக்குது சொந்த வீட்டுல. ராகு வந்து பத்தாம் இடம் மீன ராசியில இருக்குது. குரு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல இது வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து மே மாசம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னிரெண்டாம் இடத்து விரயஸ்தானத்துக்கு வரப்போகுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுன ராசியில பிறந்தவங்க கடந்த ஐந்து வருடங்களாக கண்டச்சனி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி. இந்த கண்டச்சனி அஷ்டம சனியினால நிறைய பிரச்சனைகளை ப சந்திச்சு சோர்ந்து போயிருப்பீங்க. நிறைய கடன் பிரச்சனை, பேங்க்லேருந்து லோன் வாங்கி கட்ட முடியாமல் அதில் நிறைய சோர்வாக இருக்கிறீங்க, எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு. தொழிலில் நிறைய நஷ்டங்கள், தொழில் நஷ்டம் ஏற்பட்டு நிறைய இழந்திருக்கீங்க. இந்த மிதுன ராசியில இந்த கஷ்டங்கள், மிதுன ராசியில உள்ள நீங்கள் இவ்வளவு கஷ்டங்களையும் அனுபவிச்சு எல்லாத்தையும் இழந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து மீண்டு வராம தான் இருக்கிறீங்க. அதுலேயும் முக்கியமா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இன்னும் சோர்வா நிறைய இழந்துகிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்கிறீங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் ஓரளவுக்கு அதுல இருந்து மீண்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆஹ் தொழில கொஞ்சம் ஒரு முன்னேற்றம், கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் ஆஹ் குறைந்து ஓரளவுக்கு அந்த பண பிரச்சனையிலேருந்து ஓரளவுக்கு மீண்டு வந்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து இன்னும் அதுல பழைய நிலைமை தான் தொடர்ந்துகிட்டு இருக்குது, நிறைய கஷ்டங்கள். இந்த சூழ்நிலையில இப்போ பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல வந்து குரு பகவான் வருவதனால நிறைய பிரச்சனைகள் வருமா, நிறைய கடன்கள் ஏற்படுமா, தொழில பிரச்சனை வருமா இப்படின்னு மிதுன ராசியில உள்ள நிறைய பேருக்கு பயம், மனசுல பயம் இருக்கதான் செய்யும். கண்டிப்பாக இந்த பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு பெரிய அளவுல கஷ்டங்கள் பிரச்சனைகள் வராது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியாக இருப்பதனாலும், பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல வந்து ராகு இருப்பதனாலும் இந்த பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு பெரிய அளவுல தீமைகள் வராது, கெடுபலங்கள் ஏற்படாது. ஏன்னா பனி இந்த குரு பகவான் நூறு சதவீதம் சுபத்துவமான கிரகம். ஒரு யோகமான அமைப்புல வரும்போது நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே நேரத்துல கெடுதல் தரக்கூடிய ஒரு இடத்துல வரும்போது கண்டிப்பாக குரு பகவான் கெடுதலை தரமாட்டார். ஏன்னா அவர் வந்து அடிப்படையில வந்து ஒரு சுபத்துவமான கிரகம், யோகம் கிடைக்காது, அதே நேரத்துல கெடுபலங்களும் கிடைக்காது பன்னிரெண்டாம் இடத்துல குரு வருவதனால.
என்ன ஆகுதுன்னா சில பேருக்கு சில பண விரயங்கள் ஏற்படும். அந்த பண விரயங்கள் இப்போ வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய விரயக்குருவின் பார்வை வந்து நாலாம் இடத்துல ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகள் உங்க நா ராசிக்கு நாலாம் இடத்துல பார்க்கும். நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது தாயாருடைய உடல் நலம், சொந்த வீடு அல்லது சொத்து வாங்குறது அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்க கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால், க கவனமாக இருக்க பணம் சிக்கனம் பண்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்துல கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து ஏதாவது ஒரு விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வண் உங்களுக்கு மனசுல ஒரு தோணும், ஒரு வண்டி வாங்கினா என்னான்னு. அப்ப கையில பணம் இல்லாம இருந்தாலும் பேங்க்ல லோன் போட்டு ஒரு வண்டி வாங்குவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு எப்படியாவது ஒரு வீடு கட்டணும்னு பேங்க்ல ஒரு லோனை போட்டு வீடு கட்டுவீங்க. அல்லது வேற ஏதாவது ஒரு வழியில உங்களை கடன் ஏற்படி கடனாளி ஆக்கி விட்டுரும். அதுதான் நாலாம் இடத்துல குருவின் பார்வைப்படியதுனால. அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கடன், நோய், வம்பு, வழக்கு. இப்ப அந்த ஆறாம் பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய விரயக்குருவின் பார்வை ஆறாம் இடத்துல படியதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விஷயத்திற்கு உங்களை கடன் வாங்க வச்சிடும். பேங்க்ல தேவையில்லாத ஒரு செலவுகளை கொண்டு வந்து அதற்காக நீங்க பணத்தை செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்துலையும் குருவின் பார்வை இருக்குது. கண்டிப்பாக இந்த எட்டாம் இடம் வந்து தீமைகள் நிறைய நிறைய பிரச்சனைகள் துன்பங்கள் அடங்கி இருப்பதுதான் இந்த எட்டாம் இடம். அப்போ விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வை எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆஹ் இதுல நிறைய விரயங்கள் ஏற்படும். நீங்க கவனக்குறைவாக இருந்தால் கண்டிப்பாக செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு உங்க பிறந்த ஜாதகத்துல அந்த குரு பகவான் நல்ல யோகத்துல இருக்குமானால் கண்டிப்பாக திடீர் யோகங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். எட்டாம் இடத்துல குருவின் பார்வைப்படி அது வந்து சில பேருக்கு மட்டும்தான். உங்க பிறந்த ஜாதகத்துல அந்த குரு பகவான் நல்ல யோகமான அமைப்புல இருந்தால் மட்டும்தான் இது கிடைக்கும். அப்போ மொத்தத்துல வந்து நீங்க கவனக்குறைவாக இருந்தால் சில தேவையில்லாத அல்லது ஏதோ ஒரு விஷயத்திற்காக பணத்தை செலவு செய்யக்கூடிய அமைப்புல தான் இந்த குரு பகவான் வரப்போகுது. நீங்க பண விஷயத்துல கவனமாக இருந்தீங்கன்னா ஆஹ் இந்த தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த பனிரெண்டுல வரக்கூடிய குரு பகவான் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்களை, அது நல்லதோ கெட்டதோ எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடைக்காது. உலகம் முழுவதும் ஒரு மிதுன ராசியில பிறந்தவங்க மட்டும் ஒரு நூறு கோடி பேர் இருப்பாங்க உத்தேசமா. இந்த நூறு கோடி மக்களுக்கும் வந்து ஒரே மாதிரி பலன்கள்னா கிடைக்காது. அவரவர் பிறந்த ஜாதகத்துல அந்த குரு பகவான் எந்தெந்த இடங்கள்ல எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரக்கூடிய குரு பெயர்ச்சி அதன் மூலமா கிடைக்கிற பலன்கள் இருக்கும்.
குரு பகவான் எந்தெந்த இடங்கள்ல வரும்போது நல்ல யோகத்தை செய்யும் அப்படின்னா ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களில் வரும்போது, அதுவும் ராகு கேதுக்கள் தொடர்பு இல்லாமல் ரெண்டு ஐந்து உங்க ஜாதகத்துல எந்த இடத்துலயாவது இந்த குரு பகவான் ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஓரளவு விரயங்களை கொடுக்கும். அதாவது பண செலவுகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க பிறந்த ஜாதகத்துல இந்த குரு பகவான் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினாறாம் இடங்களில் நல்ல சுபத்துவமாக நல்ல பலமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் தராது, எந்த பண செலவுகளையும் ஏற்படுத்தாது. எல்லாமே பிறந்த ஜாதகம் தான். பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடிப்படையில தான் இந்த கோச்சார பலன்கள் கிடைக்கும். பிறந்த ஜாதகத்துல வந்து இந்த குரு வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்தாலும் அல்லது மகர ராசியில குரு நீச்சமாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் சில செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் கவனமாக இருந்தால், மிதுன ராசியில பிறந்த நீங்க கவனமாக இருந்தீங்கன்னா, பணம் முக்கியமாக பண விஷயத்துல கவனமாக இருந்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல வந்து யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தால் உங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நாட்களை திருப்பி கிடைக்காது. அதனால பண விஷயத்துல ஒவ்வொரு எல்லார்ட்டையுமே கவனமா இருங்க. நீங்களும் யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க, தேவையில்லாமல் செலவுகளை செய்யாதீங்க. பண விஷயத்துல சிக்கனமா பயன்படுத்துங்க. அப்படி நீங்க சரியாக இருந்தால் இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானின் குரு பகவானால் பெரிய அளவுல உங்களுக்கு செலவுகள் ஏற்படாது, கெட்ட விஷயங்கள் நடக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குருவின் பார்வை நான்காம் இடத்துல படுகிறதுனால சில பேருக்கு வந்து என்ன தோணும்னா, இது நாலாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால வீடு கட்டுவதற்கான அமைப்பு கிடைக்குமான்னு. இது வந்து என்னன்னா, நான் அந்த ஒரு வீடு, சொந்த வீடு கட்டுறது அல்லது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்றது, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, இதெல்லாம் வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அதற்குரிய கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல இருக்குதோ, எப் இந்த நல்ல யோகமான தசாபுத்தி நடக்குதோ அதை பொறுத்து தான் சொந்த வீடு கட்டுறது அல்லது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கான பலன்கள் எல்லாமே பார்க்க முடியும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டுவதற்கான யோகா அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருக்குதா, உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும், நீங்க வந்து ஒரு ஒரு பொருளாதாரத்துல வந்து ஒரு லட்சாதிபதியாக அல்லது ஒரு கோடீஸ்வரனாக வாழ்வதற்கான அந்த அமைப்புகள் உங்க ஜாதகத்துல இருக்கா, திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆஹ் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் சொல்லணும், உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வீடியோல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் பார்க்கப்படும். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.